கார்த்திகை தீபத்தன்று முருகருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மாவிளக்கு மாவு போடலாம். அதாவது திணை மாவு இருக்கு இல்லைங்களா, திணை அரிசியில் செய்யக்கூடிய மாவு எடுத்து நீங்கள் வந்து அதில் வந்து மாவிளக்கு செஞ்சு முருகருக்கு வைத்து வழிபாடு செய்யும் பொழுது அன்னைக்கு ரொம்ப விசேஷங்க. கார்த்திகை தீபத்துக்கு இது ரொம்ப விசேஷமான ஒன்று. அப்புறம் கார்த்திகை பொரின்னு ஒன்று கிடைக்கும், அதையும் நீங்கள் வாங்கிட்டு வந்து அதில் வெல்லம் கலந்து செஞ்சு பூஜை அறையில் வைங்க, பூஜைக்கு வைங்க. அது ரொம்ப நல்ல ஒரு எளிமையான ஒரு உணவாகவும் இருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியம் சத்து நிறைந்ததுங்க. அதை வச்சு நீங்கள் படைக்கலாம், பானகம் செய்து வைக்கலாம். அதே போல் வெல்லம் தண்ணியில் வெல்லத்தை கரைச்சிட்டு சுக்கு போட்டு நீங்கள் அதை வந்து பானகம் செய்து முருகருக்கு வைத்து வழிபாடு செய்யும் பொழுது இன்னும் ரொம்ப விசேஷமான பலன் கிடைக்கும். அந்த பானத்தை நாம் வந்து அருந்தும் பொழுது இன்னும் நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய பிணிகள்லாம் நீங்கி உடம்புக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். அதனால் இதை வைத்து வழிபாடு செய்யுங்க, சிறப்பு பலனாக இருக்கும்.